Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புரிவு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
இரண்டு கட்ட தேர்தல் வந்து நடைபெற்று முடிஞ்சிருக்கு. முதல் கட்டமா வந்து நூத்தி இரண்டு தொகுதிகளுக்கும், இரண்டாம் கட்டமா வந்து எண்பத்தி ரெண்டு தொகுதிகளுக்கும் வந்து நடைபெற்று முடிஞ்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க நீங்க?
முதல் கட்ட நூத்தி இரண்டுல தமிழகம் மிகப்பெரியதானது, நாற்பது எம்எல்ஏக்கள். இரண்டாம் கட்டத்துல இருபது கேரளா. பாஜகவை பொறுத்தவரை இந்த ரெண்டுலயும் அவங்களுக்கு போன தடவை இருந்தது ஒரு சீட்டு கூட இல்லை. சோ இதுல அவங்க எது ஜெயிச்சாலும் அவர்களுக்கு லாபம் தான். இதை தவிர நடந்துள்ளவை வெஸ்ட் பெங்கால், ராஜஸ்தான் போன்ற இடங்கள் நடந்துள்ளன. இப்ப நூத்தி தொண்ணூறு முடிஞ்சிருக்கு. நூத்தி ரெண்டு முதல்ல, ரெண்டாவது தடவை எண்பத்தி எட்டு. இந்த நூத்தி தொண்ணூறுல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து நூத்தி அஞ்சு இடங்கள் பாஜக ஆல்ரெடி வென்றதாக கணக்குகள் சொல்கிறது. பட் கணிப்புகள் வருது. தமிழ்நாட்டுல இருந்து ஆரம்பம். தமிழகத்துல நான் இப்ப பாண்டிச்சேரி உட்பட நாற்பது சீட்டு. இந்த முறை களம் என்பது மும்முனை போட்டி என பெரும்பாலான இடங்கள்ல இருந்துச்சு. இதுல சராசரி கிட்டத்தட்ட திமுக அனைத்து இடங்களிலும் பிரச்சாரம் நல்ல முறையில் செஞ்சார்கள். ஒரு நாலஞ்சு தொகுதிகளை தாண்டி மீதி எல்லா இடத்துலயும் அவங்க பிரசன்ஸ் இருந்தது. அதிமுக ஒரு பத்து பதினஞ்சு தொகுதியை மாத்திரமே தான் கான்சென்ட்ரேட் பண்ண மாதிரி இருந்தது. தமக்கு வெற்றி வாய்ப்பு வேற எங்கேயும் இல்லை. கொங்குல சில இடங்கள் ஒன்னு ரெண்டு பெரிய வேட்பாளர்கள், பணக்கார வேட்பாளர்களை தாண்டி யாரும் பெரிய பிரச்சாரம் பண்ணல. அதுக்கு அடுத்தது பார்த்தா பாஜக அவர்கள் நின்ன பத்தொன்பது பிளஸ் நாலுல நல்ல இது இருந்தது பெரும்பாலான தொகுதிகள்ல. ஒன்னு ரெண்டுல அவர்களுடைய கேண்டிடேட்ஸ் வந்து எனக்கே உடன்பாடு இல்லை, அதாவது வேட்பாளர்கள் மாறி போச்சு. முன்பு இப்ப நல்ல முறையில் பிரச்சாரம் விருதுநகர்ல திரு பேராசிரியர் நின்ன இடத்துல இப்ப மாறி போச்சு. அடுத்ததுல திருவள்ளூர் கேண்டிடேட்ல எனக்கு கொஞ்சம் உடன்பாடு இல்லை. மற்றபடி பிரச்சாரங்கள் அவங்க நல்லா கொண்டு போனாங்க. பட் மற்ற சீட்டுகள் பொறுத்ததுல பாமகவுக்கு பத்துல ஒரு நாலு இடம் தாண்டி பெரிய அளவுல பிரச்சாரம் பண்ணல. தமாக எடுத்துக்கொண்ட மூணு இடங்களுமே ரொம்ப கடினமா இருந்தது. தூத்துக்குடி கனிமொழியை எதிர்த்து, ஸ்ரீபெரும்புதூர் டி ஆர் பாலு எதிர்த்து, இன்னொன்னு ஈரோடு தமிழகத்தினேயே பணக்கார கேண்டிடேட் எதிர்த்து நின்னார்கள். சோ அது மூணுமே கஷ்டம். இப்போ என்ன வெற்றி வாய்ப்பு அப்படின்னு பார்த்தால், ஏன்னா பாஜக இருந்து வர்றது ஈஸி. பாஜக என்னை பொறுத்தவரை பாண்டிச்சேரி, கோவை மற்றும் திருநெல்வேலியில நாற்பது சதவீதத்தை ஓட்டு தொடுகிறது. அது வெற்றிக்கு மும்முனை போட்டியில வெற்றி உறுதின்னு சொல்லலாம். இப்போ அதுக்கு அடுத்த நிலையில முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு தான் முப்பத்தஞ்சு பிளஸ் மைனஸ் ரெண்டு சதவிகிதம் என்ற நிலையில பார்த்தால் பாஜகவே எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா திரு கன்னியாகுமரி மற்றும் ஆஹ் நீலகிரியில அந்த வாய்ப்பு இருக்கு. தென் சென்னையிலையும் வந்து முப்பது பிளஸ்ல வருது. இது தென் தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் வெர்டிக்கலா மூணா பிரியுது. அதாவது மூணு பேருமே முப்பது பர்சன்ட் தொடுறாங்க. ஆக்சுவலா நான் தென் சென்னையில இருக்கிறதுனால கடைசி ஒரு வாரம் திமுக இதுக்கு மேல தனக்கு ஓட்டு விழுகாதுன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் அதிக பிரச்சாரம் நடந்தது. என்னை பொறுத்தவரை திமுக பணம் கொடுத்து தன்னுடைய பி டீமை திமுக எதிர்ப்பு ஓட்டை பிரிக்கிறதுக்கு வேலை செஞ்சாங்க. சோ இந்த மூணு தொகுதியும் தென் சென்னை, நீலகிரி மற்றும் கன்னியாகுமரியிலும் ஓட்டு பிரிப்பு சரியாக நடந்தால் பாஜகவுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட்டணி கட்சிகள் கொடுத்ததுல தேனி, ராமநாதபுரம் மற்றும் உங்களுக்கு சிவகங்கை மூணுலுமே வாய்ப்பு இருக்கு. தேனி, ராமநாதபுரம் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பிளஸ்ல இருக்கு. சிவகங்கை முப்பதுல ஈக்குவலா முப்பதா பிரியுங்கிற நிலைமையில இருக்கு. அங்கு சென்ற முறை இது திரு ஹெச் ராஜா நின்னப்ப அவர் ஒரு ஒன் லேக் எயிட்டி எடுத்தாரு. அமமுக தனியா ஒண்ணு முப்பது எடுத்தாங்க. அதோட இன்னொரு எண்பது எடுத்தாலே திமுக விட அதிகம் வரும். அவங்க யாதவ ஓட்டுகளையும் எடுத்தாருன்னா அது கூட ஷூர் சீட்டா வரும். சோ ஆறுல இருந்து எட்டு சீட்டு நல்ல வாய்ப்பு இருக்கு. இதை தாண்டியும் மேலும் இது பொள்ளாச்சி, திருப்பூர் இதுலயும் நல்ல ஃபைட் கொடுத்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எட்டுல இருந்து பன்னெண்டு சீட்டுக்கு வாய்ப்பு இருக்கு.
வேலூர் தொகுதியும் வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க.
வேலூர் வேலூர் விட்டுட்டேன், வேலூரும் இருக்கு, நான் நல்ல வாய்ப்பு இருக்கு. இதுலயும் கூட உங்களுக்கு வந்து அரியலூர்லயும் நான் பெரம்பலூர்லயும் நல்ல ஃபைட் கொடுத்திருக்காரு. பெரம்பலூர்ல ஒன்னே ஒண்ணு எதிர்ப்பு வந்து மேற்கு அருண் நேரு அவர்கள் மிக பெரும் அளவில் செலவு செஞ்சிருக்காரு. அது அவருக்கு அவருடைய உள்ளூர் செல்வாக்கு நிலைநாட்டணும்ன்றப்ப அவர் அந்த அதிகார பலம் எல்லாத்தையும் பயன்படுத்தியிருக்காரு. வேலூரும் பெரம்பலூரும் கூட நல்ல ஃபைட் உள்ள வாய்ப்பு. பண்ணாதான் பத்துல இருந்து பதினாலுங்கிறப்ப இது இல்லாம வரணும். வேலூர் நிச்சயமா வரும்னே சொல்றாங்க. திமுகவே வேலூரை கைவிட்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்றது. சிதம்பரமும் நல்ல ஃபைட் கொடுத்திருக்காங்க. ஆரம்பத்துல ரொம்ப கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் இவரை தடா பெரியசாமியை விட்டுட்டு இந்த அம்மாவை போட்டது கொஞ்சம் ஒரு சுணக்கம் மாதிரி இருந்தது. அவரும் அந்த பக்கம் தாவினார். ஆனா கடைசியில திரு ஹெச் ராஜாவும் அன்புமணி ராமதாசும் நல்ல இது பரப்புரை செய்து இந்த பக்கம் திருப்பி இருக்காங்க. என்னை பொறுத்தவரை சிதம்பரத்துல கூட முப்பது பர்சன்ட் ஈக்குவலா பிரிஞ்சதுனால் அங்கேயும் நல்ல வாய்ப்பு இருக்கு. சரியா? அதிமுகவை பொறுத்தவரை ஈரோடு, கள்ளக்குறிச்சி, திருச்சி இது பிளஸ் இது இது பொள்ளாச்சி, திருப்பூரும் அவங்களும் சொல்லிக்கிறாங்க. இந்த அஞ்சுல அவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. சேலத்துல போட்டி கொடுத்தேங்கிறாங்க. பட் சேலத்தை பொறுத்தவரை செல்வ கணபதிக்கு ஈக்குவலா பண்ணாங்களாங்கிறது சந்தேகம். இது இதுல எல்லாமும் கூட நீங்க பாத்தீங்கன்னா சேலத்திலையும் பாமக அந்த அளவுக்கு ஃபைட் கொடுக்கல. கள்ளக்குறிச்சியில அவங்க கேண்டிடேட் ரொம்ப நல்ல கேண்டிடேட் தே தேவதாஸ்ன்னு சொல்லிட்டு சேலம் இது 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 பெரிய சேலம் ராமசாமி உடையார்னு காங்கிரஸ்ல இருந்தவர், அவர் பாமகல போட்டி போட்டிருக்கார். திமுக மலையரசன் அங்க நின்னவருக்கு பொன்முடி ஆதரவு இல்லாம கிட்டத்தட்ட அந்த மூன்றாம் இடம், அதாவது என்னை பொறுத்தவரை ஏ ராஜா, மலையரசன் மற்றும் இன்னும் ஒரு இன்னும் ஒரு இடத்துல திமுக மூன்றாம் இடமே கூட போகுங்கிற வாய்ப்பு இருக்கு. சரியா? இப்ப தமிழகத்தை பொறுத்தவரை என்னை பொறுத்தவரை ஏழுல இருந்து பன்னிரண்டு சீட்டுகள் எளிதாக பாஜக.
இதுல முக்கியமா இன்னொரு தொகுதி தருமபுரி தொகுதியில வந்து சௌமியா அன்புமணி அவர்கள் நிறைய களப்பணி ஆற்றி இருக்கிறதா வந்து
இல்ல அது ஷூர் சீட், அது அது நான் விட்டுட்டேன், நல்ல வேளை நீங்க ஞாபகப்படுத்துனீங்க, அதையும் எடுத்துக்கொள்ளலாம். அதுலயும் நாற்பது பர்சன்ட் பிளஸ்ல இருக்காங்க. அங்கேயும் வெர்டிகல் ஸ்பிளிட் இருக்கு. அதிமுக கடைசியில ஓரளவுக்கு நல்ல ஃபைட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்கள அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கிற தொகுதின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபைட் கொடுத்துருக்காங்க. அதனால ஸ்பிளிட் நடக்கும். ஸோ ஆறுல இருந்து ஏழு ஷூர் சீட்னு சொல்லலாம். மூணு நான் பாஜக சொன்னேன், அதே மாதிரி இந்த மூணு சொல்லலாம். சிவகங்கை கூட வாய்ப்பு இருக்கு. அது அது வந்து ஸ்பிளிட் மூணா ஸ்பிளிட் ஆகுங்கிறதுல அதிமுக என்ன பண்ணிருக்குங்கிறத பார்க்கணும். எனக்கு அதிமுக கேண்டிடேட்டை பத்தி எனக்கு அதுல சிவகங்கையில என்னால சொல்ல முடியல. இது பாத்தீங்கன்னா இது இதுக்கு அடுத்த இன்னொரு தொகுதின்னு பாத்தீங்கன்னா விருதுநகர்லயும் கூட மூணா பிரியுது. உங்களுக்கு ராதிகா சிவகுமார் தனியா பிரிக்கிறாங்க, அந்த பக்கம் விஜயகாந்த் மகன் பிரிக்கிறார், விஜய் பிரபாகர் பிரிக்கிறாரு, காங்கிரஸ்ல இருந்து பழைய வேட்பாளர், அது ஒண்ணு இருக்கு.
விஜய் பிரபாகரன் அவர்கள்.
அதே மாதிரி கிருஷ்ணகிரி எடுத்தா கூட அங்க ஏற்கனவே இருந்த திரு திரு கிருஷ்ணகிரியும் திருச்சியும் எடுத்துக்கிட்டா ஏற்கனவே இருந்த காங்கிரஸ் கேண்டிடேட்ஸ் மாற்றப்பட்டுள்ளார்கள். திருச்சியில பங்காளிகள்னு நம்ம சொல்ற கழகங்கள்ல மணல் கடத்தல் புகழ் கரிகாலனுடைய தம்பி கருப்பையாவை அதிமுக நிறுத்தியிருக்கு. அவரும் நன்றாக பணம் செலவழித்துள்ளார். அது அதிமுகவுக்கு சாதகமான தொகுதின்னு சொல்லப்படுகிறது. கொஞ்சம் கூட காங்கிரஸ் இது ஒத்துழைப்பு தரல அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே ரங்கராஜன் குமாரமங்கலம் பாஜகலையும் முன்னாடி திருநாவுக்கரசும் ஜெயிச்ச தொகுதி அது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஏழுல இருந்து பன்னிரெண்டு சீட்டுகள் வாய்ப்பு இருக்கு. பட் அதே சமயத்துல ஸ்ரீபெரும்புதூர், திருவள்ளூர், நார்த் மெட்ராஸ் இங்கெல்லாம் பன்னிரெண்டுல இருந்து பதினஞ்சுக்குள்ளதான் வரும். ஆவரேஜ் இருபதை தாண்ட தாண்ட சீட் கன்வர்ஷன்ஸ் ஏறிக்கிட்டே போகும். ஏன்னா சில தொகுதிகள்ல பத்து பன்னெண்டு இருக்கும், சில தொகுதிகள்ல முப்பத்தஞ்சு நாற்பது முப்பத்தைந்தை தாண்டும் தொகுதிகள் ஆவரேஜ்
இதுல இன்னொரு முக்கியமான தொகுதி திருவண்ணாமலை தொகுதியில வந்து பாஜக சார்பில் அஸ்வத்தாமன் அவர்கள் வந்து போட்டிட்டு இருந்தாரு. இது வரைக்கும் யாருமே வந்து அந்த ஜவ்வாது மலைக்கு போயிட்டு ஓட்டே கேட்கல. அவர் போயிட்டு ஒரு நாள் தங்கி போயிட்டு அங்கெல்லாம் ஓட்டு சேகரிச்சிருந்தார்ல.
இல்ல இல்ல நீங்க உங்களுக்கு உங்களுடைய ஆசை அதிகமாக இருக்கு.
அவருக்கு அந்த தொகுதி
அங்க ஏவா வேலு ராஜ்யம் நடத்தி கொண்டு. இன்னொன்னு ஜவ்வாது மலையில எல்லாம் ஓட்டு கம்மி. நம்ம நம்ம நீலகிரியை பத்தி நம்ம பேசினப்பயே நான் உங்களுக்கு சொன்னேன், மூணு தொகுதி மேல மூணு தொகுதி மேல கூட்டினீங்கன்னா ஆறு லட்சம் ஓட்டு, கீழே இருக்கிற மே மூணு தொகுதியை கூட்டினா எட்டு லட்சம் ஓட்டு. சோ ஜவ்வாது மலைக்கு இவர் போயிருக்கலாம், பிரச்சாரம் செஞ்சு
இல்ல, ஜவ்வாது மலை எதுக்காக நான் மேற்கோள் காட்டினேனாக்க அடித்தட்டு மக்கள் வரையும் போயிட்டு அவர் போயிட்டு வாக்கு சேகரிச்சிருக்காருல, அதனால நம்ம
இல்ல சொல்றேன் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு கம்மி. இப்ப இந்த மூணு தொகுதி நீலகிரியில இருக்கிற மேல இருக்கிற கூடலூர், குன்னூர் மற்றும் ஊட்டி மூணையை சேர்த்தா ஆறு லட்சம் ஓட்டு. ஆனால் இந்த நீங்க இதை எடுத்துக்கிட்டீங்க, இப்ப தென் சென்னையே எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு யார் வந்து சோழிங்கநல்லூரை ஜெயிக்கிறாங்களோ அதிகமா அங்க அவங்களுக்கு தான் வந்து வாய்ப்பு அதிகம். ஏன்னா சோழிங்கநல்லூர்ல மாத்திரம் அஞ்சு லட்சம் ஓட்டு, மீதி எல்லாம் சேர்ந்து பதினஞ்சு லட்சம் ஓட்டு. சோ மீதியை பிரிக்கிறத விட அங்க எப்படி பிரிக்கிறது? அதனால ஜவ்வாது மலையில எனக்கு ஓட்டு இல்லை. பட் இதை பொறுத்த வரைக்கும் ஃபைட் நல்ல ஃபைட் கொடுத்திருக்காரு. அதாவது சராசரியாக பத்து பர்சன்ட் வாங்குற இடத்துல இருபது பர்சன்ட் கொண்டு போவார். பிளஸ் டென் டு பிப்டீன் பர்சன்ட்ங்கிறது நல்ல உழைப்பு. ஆனாலும் வெற்றிக்கு கொண்டு போக முடியுமா? நம்மளுடைய ஆசைகள் எல்லா சீட்டையும் பண்ணலாம். இதுல ஒன்னே ஒண்ணு விட்டு போனதுன்னு பார்த்தா மத்திய சென்னை திரு மனோஜ் செல்வம், மனோஜ் அவருடைய என்ன வினோத்ஜி. அது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அங்க வந்து வேட்பா எதிர்ப்பு வேட்பாளராக அதிமுக போட்டது தேமுதிக இருந்து பார்த்தசாரதின்னு போட்டாங்க. அவர் பெருமளவுல உழைக்கல. இப்ப எப்படி தென் சென்னை போல அதிமுக ஒரு ஃபைட் கொடுத்தால் ஈவனா முப்பது பிரிஞ்சிருக்கும். வினோத் செல்வம் கண்டிப்பாக முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட தாண்டக்கூடும். ஆனால் திமுக நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு எடுத்துட்டா அதை மீட் பண்ற அளவுக்கு பத்தாது. அதுதான் நான் சொல்றது, மூணா பிரியறப்ப வெர்டிக்கல் ஸ்பிளிட் இல்லைங்கிறதுனாலதான் இது. ஆனால் மனோஜ் செல்வ வினோத் செல்வம் வாங்கும் ஓட்டு மிக நிச்சயமாக திமுகவிற்கு சென்னை தன் கோட்டைங்கிறது உடைக்கும்.
அடுத்து கேரளா மாநிலத்துக்கு போனோம்னா வயநாடு தொகுதியில வந்து ஆஹ் வயநாடு தொகுதியில ராகுல் காந்தி, பாஜக மாநில தலைவர் சுரேந்திரன், அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சி ராஜாவுடைய அவர்களுடைய மனைவி அன்னி ராஜா வந்து போட்டி இருக்காங்க.
இல்ல
மு மும்முனை போட்டி வந்து அந்த தொகுதியில் இருக்குல்ல, அதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
இல்ல அந்த தொகுதியோட டெமோகிராஃபி எகெயின் நான் வந்து டி எஸ்டேட் முழுக்க சுத்தினவன். வயநாடு தொகுதிங்கிறது வயநாடு இது பக்கத்துல இன்னும் சுல்தான் பத்தேரி மற்றும் இன்னும் ஒரு தொகுதி, மூணுமே டி எஸ்டேட் ஏரியா. இதுல சுல்தான் பத்தேரி முழுக்க முஸ்லிம்கள் அதிகமான ஓட்டு. ஐ மீன் திப்பு சுல்தான் பேர்ல சுல்தான் இதுன்னு சொல்லிதான் பத்தேரின்னு தான் பேரு, சுல்தான் பேட்டரின்னு இங்கிலீஷ்ல எழுதுவாங்க. க கல்பெட்டாவும் இன்னொன்னு இதுவும் வந்து கிறிஸ்துவர்கள் அதிகமா இருக்கிறது அந்த தொகுதி. அடுத்த மீதி எல்லாம் கோழிக்கோடு பெல்ட்ல இருக்கிறது. கோழிக்கோடு மொத்தத்துல கோழிக்கோடு பெல்ட்ல முப்பத்தெட்டுல இருந்து நாற்பது சதவீதம் முஸ்லிம்களும், இங்க மீதி பகுதியில பதினெட்டுல இருந்து இருபது சதவீதம் கிறிஸ்து, ஐம்பத்தி ஏழு சதவிகிதம் உங்களுக்கு மைனாரிட்டிஸ் இருக்காங்க அங்க. அதனால வந்து உங்களுக்கு அவருடைய வெற்றி வாய்ப்பு முஸ்லிம்கள் ஓட்டு மொத்தமாக விழுந்தாலே போதுங்கிற மாதிரி இருக்கு. அதை தாண்டி ஓரளவுக்கு காங்கிரஸ் அங்கு செல்வாக்குள்ள இருக்கு. இப்ப நீங்க சொன்னதுல என்னோட எனக்கு என்ன பிரச்சனைனா, திரு சுரேந்திரன் அவர்கள் வேற ஏதாவது நல்ல தொகுதியில எடுத்து ஓட்டை பிரிக்காம இருந்திருந்தா வந்து அண்ணி இன்னும் கொஞ்சம் அதிகமா வாங்கி நல்ல ஃபைட் கொடுத்துப்பார். சென்ற முறை அஞ்சு லட்சம் ஓட்டுல என்னமோ ஜெயிச்ச ராகுல் இந்த முறை ஐம்பதாயிரத்துக்கு கீழே ஜெயிப்பார். ஆனா தோற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் பாஜக நிலை என்ன, இப்ப நம்ம அதைத்தான் இங்க பார்க்கணும்னு பார்த்தா, கேரளால மொத்தம் இருபது தொகுதி, சென்ற முறை பத்தொன்பது தொகுதி யூடிஎஃப் எனும் காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சது. அது வந்து சபரிமலையில் இடது கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் பாசிச முறையில் இந்துக்கள் நம்பிக்கைக்கு விரோதமாக ரவுடித்தனமான பெண்களை உங்களுக்கு என்னது நான் இதை எடுத்துட்டு போறேன், கேர்ஃப்ரீ எடுத்துட்டு போறேங்கிற பெண்களை பாதுகாப்பு கொடுத்து கூட்டிட்டு போக முயன்றதற்கு தண்டனை கொடுக்கணும்னு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலை வந்து பத்தொன்பது சீட்டுகள் அவன் யூடிஎஃப் ஜெயிச்சிச்சு. இது அதுல பாலக்கோட்லையும் உங்களுக்கு திருந திருவனந்தபுரத்திலையும் அதிகமான ஓட்டுகள் எடுத்து பிஜேபி ஃபைட் கொடுத்துச்சு. இந்த முறை திருவனந்தபுரத்தில் ராஜீவ் சந்திரசேகர் அவர்கள் நிற்கிறார்கள். அவர் அந்த தொகுதிக்கு நிறைய செய்வார். இவர் நல்ல வேட்பாளர் என்று சொன்னாலும் திருவனந்தபுரத்தில் பெண்களோடு அதிகமாக போட்டோ போஸ்ட் கொடுத்து கொண்டிருக்கும் காங்கிரஸ் வேட்பாளர் இந்த முறை வெற்றி வாய்ப்பு ரொம்ப கடுமை கடுமையாக இருக்கு.
சசி தரூர் அவர்கள் போட்டி போட்டு
சசி தரூர் போட்டி. அடுத்தது பாத்தீங்கன்னா திருச்சூர்ல திரு சுரேஷ் கோபி போட்டியிடுறார். அந்த தொகுதிக்கு அவர் பர்சனலாக மிக அதிகமான பணிகள் செஞ்சிருக்காரு. திரு பிரதமர் அவர்களும் அவர் பெண் கல்யாணத்துக்கு உட்பட பலமுறை வந்து போயிருக்காரு. அதுவும் வெற்றி வெற்றி பெறக்கூடிய இந்த இரண்டு தொகுதியிலையும் என்னை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது சதவீதம் வெற்றி.
இந்த சுரேஷ் கோபி சுரேஷ் கோபி அவர்கள் வந்து எம்எல்ஏ எம்எல்ஏ தேர்தலில் போட்டியிட்ட பின்னாடி அவர் தோத்தாரு இல்லையா?
இல்ல, அதுதான் சொல்றேனே, உங்களுக்கு எம்எல்ஏங்கிறப்ப யாரை ஜெய் வெற்றி பெற வைக்கிறோம். இங்க வந்து இவர் ஒரு எம்எல்ஏ வந்து நமக்கு ஒண்ணும் கிடைக்காது, ஆனால் மத்தியில பாஜக ஆட்சி தான் வருது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் இருந்ததுனால வெற்றி பெறவருக்கு போடணுங்கிறது இருக்கு. இன்னொன்னு ஆறு தொகுதி சேர்ந்து வரணும். ஏன்னா டெமோகிராபி கேரளாவை பொறுத்த வரைக்கும் பதினாலு மாநில மாவட்டங்களில் இது பர்சன்டேஜ் ஆஃப் மைனாரிட்டிஸ் ரொம்ப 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 அதிகம். அதனால உங்களுக்கு அந்த டெமோ ஒரு அசம்பிளி உங்களுக்கு அதிகமா இருந்து அதுல அவர் இது பண்ணாலும் பிரச்சனை வரும். இந்த முறை இந்த ரெண்டு சீட்லையும் திருவனந்தபுரம் மற்றும் திருச்சூர்ல முப்பத்தஞ்சுக்கு மேல போயிருக்கு, கண்டிப்பாக வெற்றி பெறும். அதை தாண்டி மூணு சீட் இருக்கு. ஒண்ணு பாலக்காடு, போன முறை நம்ம மெட்ரோ மெட்ரோ இது கொங்கன் மெட்ரோ போட்டு ஸ்ரீதரன் அவர்கள் இன்னும் இருபத்தி ஒன்பது சதவீதம் வாங்கி ரெண்டாவது இடத்துக்கு வந்தாரு. இந்த முறை அங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இதற்கு அடுத்ததாக அத்திங்கல் அப்படின்னு சொல்லி ஆலப்புழா, கேரளாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தொகுதிகள் என்னை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு தாண்டிடுச்சு, திருவனந்தபுரமும் திருச்சூரும். அது இல்லாம இன்னும் நாலு தொகுதிகளில் நல்ல ஃபைட் கொடுக்குறாங்க. அது பாலக்காடு, அத்திங்கல், திரு முரளிதரன், மத்திய அமைச்சர் முரளிதரன், இதுல ஆலப்புழால சோபா சுரேந்திரன், அதுக்கப்புறமா வந்து பதனம் திட்டால உங்களுக்கு எல் கே ஆண்டனியுடைய மகன். இதுல பதனம் திட்டா என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம், அங்க கிறிஸ்துவர்கள் அதிகம். மீதி மூணுலையும் மிக நல்ல ஃபைட், வெர்டிக்கல் ஸ்பிளிட் இருந்தால் மூணுல ரெண்டு, என்னை பொறுத்த வரைக்கும் நாலு சீட் இந்த முறை கேரளால எடுக்கிறதுக்கு மிக நல்ல வாய்ப்பு இருக்கு. இது மீதத்து மீதம் உள்ள பதினாறு சீட்ல பன்னிரெண்டு சீட்டுகள் எல்டிஎஃப் வரும், பத்து வரை எட்டுல இருந்து பத்து காங்கிரஸும், ரெண்டுல இருந்து நாலு ஐ மீன் முஸ்லீம் லீக் மற்றும் அதர் அதர்ஸ் எடுக்கலாம், பன்னெண்டு வரைக்கும் இவங்க எடுக்கலாம்.
ஆண்டனி அவர்கள் வந்து ஏற்கனவே ஒரு கம்யூனிஸ்ட் பேக்ரவுண்டு கொண்டவர். இந்த முறை பாஜகல வந்து ரீசெண்டா தான் அவர் ஜாயின் பண்ணாரு. அவருக்கு எந்த அளவுக்கு அந்த வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
இல்ல அங்க அதான் சொல்றேனே, அங்க அதான் இதுல என்ன விஷயம்னா கேரளாவை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவர்கள் மூணு நாலு பேர், ஈவன் வித்தின் தி கேத்தலிக்ஸே மூணு நாலு பிரிவா இருக்கு. அதுல ஒரு பெரிய பிரிவு நேரடியா பாஜகவுக்கு இந்த முறை ஆதரவு இன்டைரக்டா தெரிவிக்க தெரிவிச்சிருக்கு. அந்த இது இந்த இடத்துல எப்படி டெமோகிராபி இருக்குங்கிறத பார்க்கணும். பட் பதனம்திட்டாவை பொறுத்த வரைக்கும் எக்ஸப்டிங் சபரிமலை பெல்ட், மீதி எல்லாம் வண்டி பெரியார் அந்த பெல்ட் எல்லாம் வரும்னு சொன்னால் உங்களுக்கு வாய்ப்பு கோட்டயம் சைட்ல இருந்து போற ரூட்ல வந்ததுனால் வாய்ப்பு என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு தான், யூடிஎஃப் தான் அதிகமா இருக்கும். பட் வெர்டிகல் ஸ்பிளிட் இருக்குமா, எல்டிஎஃப் வந்து முப்பது முப்பது பர்சன்ட் எடுத்து பிரிச்சால் அதிலும் கூட வாய்ப்பு. அதான் பாலக்காடும் இது அத்திங்கல்லும் இதுவும் பதனம்திட்டாவும் வெர்டிகல் ஸ்பிளிட் இருந்தா ஜெயிக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஆலப்ப ஆலப்புழால இவங்க சோபா சுரேந்திரனும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு.
அடுத்து கர்நாடகா மாநிலத்துல மொத்தம் இருபத்தி எட்டு தொகுதியில வந்து பதினான்கு தொகுதிகளுக்கு வந்து முதல் கட்டமா தேர்தல் வந்து நடைபெற்று முடிஞ்சிருக்கு. அதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டு தொகுதிகள் மொத்தம். அங்க வந்து நீங்க தொண்ணூத்தி எட்டு காலத்துல இருந்தே பாத்தீங்கன்னா மத்திய அரசுக்கு ஒரு மாதிரி போடுவாங்க, மாநில அரசுக்கு ஒரு தடவை மாத்தி போடுவாங்க. மாநில மத்தியில பொறுத்த வரைக்கும் தேசிய கட்சிகள் மட்டுமே வரணும், இன்னொன்னு வெற்றி வாய்ப்பு உள்ள கட்சி அப்படின்னு தான் பாய்ப்பா பார்ப்பாங்க. இது தமிழகத்திலயுமே நடந்திருக்கு. இப்ப நம்ம தமிழகத்துல நம்ம பேசிட்டு இருக்கப்ப பெரும்பாலான நம்ம சேனல்கள்ல வர லாலிபாப் அங்கிள்கள் ஒண்ணு சொல்லுவாங்க, அதாவது தமிழகத்துல எப்பயுமே நாற்பதுக்கு நாற்பது போடுவாங்க, மொத்தமா ஒரு அலையன்ஸுக்கு தான் போடுவாங்கன்றாங்க. பட் நம்ம தொண்ணூத்தஞ்சுக்கு அப்புறமே எடுத்துக்கிட்டால் எப்பெல்லாம் திமுக ஆட்சி இருக்கோ அப்பெல்லாம் அது நடக்காது. தொண்ணூத்தி எட்டுல உங்களுக்கு திமுக ஆட்சி இருந்தப்போ முப்பது சீட்டு அதிமுக ஜெயிச்சிச்சு, பிஜேபி கூட்டணியில அதிமுக ஜெயிச்சுது. திருப்பி அதிமுக கூட்டணியை கலைச்சிட்டு வெளியில இந்த பக்கம் வந்த பக்கம் தான் இந்த பக்கம் இருபத்தி ஒன்பது சீட்டு அவங்க ஜெயிக்க முடியும். திருப்பி உங்களுக்கு தொண்ணூத்தி ஆறுல கலைஞர் திரு கருணாநிதி திருப்பி ஆட்சி அமைச்சப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயும் அது அதிமுக கூட்டணி இருபத்தி ஒன்பது சீட் ஜெயிச்சுது. எனவே எப்பெல்லாம் திமுக ஆட்சி இருக்கோ தமிழகத்துல நாற்பதுக்கு நாற்பதுங்கிறது வந்ததில்லை. திமுக ஊழலும் பயங்கரவாதத்திற்கும் ஆதரவு இன்டைரக்டா தர்றதுனால மக்கள் அதை தோற்கடிப்பார்கள். இப்ப கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டு சீட்ல சென்ற முறை இருபத்தைந்து பாஜகவும் ஒரு சீட்டு மண்டியா வந்து அவர்கள் ஆதரவு தந்த சுயேட்சை சுமலதா அவர்களும் ஜெயிச்சாங்க. இருபத்தாறு சீட்டு, ஒரு சீட்டு ஜனதாதள் யுனைடெட் இது இது இவருடைய பேரன் தேவகவுடாவுடைய பேரன் ஜெயிச்சார் ஹாசன் சீட்ல. தேவகவுடாவே பெங்களூர்ல பாகல்கோட்ல நின்னு பிரஜை ரேவண்ணா இப்ப இப்ப அவர் தான் வந்து இப்ப சிக்கல்ல மாட்டியிருக்காரு.
பிரஜ்வல்
ஆனா அவருடைய தேர்தல் முடிஞ்சிடுச்சு. இன்னும் சொல்லணும்னா உங்களுக்கு அவர் தன்னுடைய வேட்பு மனுவில் சரியாக டீட்டெயில்ஸ் தாக்கல் பண்ணலன்னு ஹைகோர்ட் அவரை டிஸ்குவாலிஃபை பண்ணி சுப்ரீம் கோர்ட் ஸ்டேல தான் அவர் எம்பியா முடிச்சார் பதவிக்காலம். இன்னும் அந்த டீட்டாவும் வேணா சேர்த்துக்கங்க. பட் அங்க ஆட்சி இது முடிஞ்சிடுச்சு. இப்ப கே இத கிட்டத்தட்ட கர்நாடகா பிஜேபியிலேயே பிரச்சனை இருக்கு. அங்க ஒற்றுமை கொஞ்சம் குறைந்துள்ளது, இது எதிர்ப்பு கொஞ்சம் கிளம்பி இருக்கு. அதை சரியாக முழுமையாக ஹேண்டில் பண்ணாங்கன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் ஒரு சில இடங்கள் அதனால கஷ்டப்படுது. ஆனால் பிஜேபி இந்த முறை செய்த ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்குன்னு சொன்னால் ஜனதாதள் யுனைடெட தன்னோட கூட்டணியா சேர்த்துக்கிட்டது. ஜனதாதள் யுனைடெடுங்கிறது அவர்கள் பெருமளவில் ஒக்காலிகாஸ் என்ற அந்த ஒரு ஜாதி ஓட்டையும் அதை தாண்டி சில பிரிவினர் ஓட்டுகளையும் எடுப்பார்கள். ஒவ்வொரு எம்எல்ஏ தொகுதியிலும் பதினஞ்சாயிரம் ஓட்டு. சோ ஒரு ஒரு எம்பி கான்ஸ்டியூன்சிலையும் கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் ஓட்டு, ஆறு எம்பி எம்எல்ஏக்கு ஒரு எம்பின்னு வச்சா அதிகமாக அவர்களால் வரும். அவர்கள் போய் சேர்ந்தால் பெருமளவில் அந்த டிரான்ஸ்பரும் நடக்கும். அதனால என்னை பொறுத்தவரை போன தடவை இருபத்தாறு வாங்கினதுங்கிறது இந்த முறை பாஜக தனியாக இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டும் இரண்டு இரண்டு சீட்டு ஆஹ் இது ஜனதாதள் யுனைடெடும் ஜெயிக்கலாம். ஏன்னா இப்ப அவங்க ஆட்சியே நடக்குது. அதனால அவங்களுக்கு ஓரளவுக்கு காங்கிரஸ் முயற்சி செய்து நாலு நாலு சீட் வரைக்கும் காங்கிரஸ் ஜெயிக்கலாம்.
இதுல பெங்களூர் சவுத்துல வந்து தேஜஸ்வி சூர்யா அவர்கள் வந்து போட்டி போட்டிருக்காரு இல்லையா?
இல்ல, அதெல்லாம் ஷூர் சீட் சார், அதெல்லாம் ஷூர் சீட். நம்ம அங்கிள்கள் வந்து எதையாவது சொல்லிட்டு இருப்பாங்க. அவருக்கு முன்னால் வந்து நம்ம இவர் மத்திய அமைச்சராக திரு ஆனந்த் இவர் இருந்தாரு. அது வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சு வருஷமாக அங்க வந்து இது தேஜஸ்வி சூர்யா வெற்றியெல்லாம் மாற்ற முடியாது. பெங்களூர் ரூரல் தொகுதியில மாத்திரம் இவருடைய டி கே சுரேஷுடைய டி கே இவருடைய தம்பி நீ ஜெயிக்கிறாரு. ஆனா இதுல ஒரு கொடுமை என்னன்னு சொன்னால், தமிழக தேர்தல் முடியறதுக்கு முன்னாடியே கர்நாடகா துணை முதலமைச்சர் வந்து திமுக தமிழக திமுக அரசு மேகதாது அணை கட்டுவதற்கு எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல சொன்னதாக சொல்லியிருக்காங்க. இதுவரை அதற்கு திமுக மறுப்பு தரல. இதை தாண்டி விடுதலை சிறுத்தைகள் தலைவர் போய் அங்க நாங்க தமிழக விசிகா நாங்க வந்து மேகதாது கட்டக்கூடாதுன்னு சொல்லுவோம், கர்நாடகா விசிகா அவங்களுடைய நலன் பார்ட்டி சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப தமிழர்கள் நலனுக்காக இந்தி கூட்டணி இல்லை என்பது மீண்டும் அவர்கள் உறுதி செஞ்சிருக்காங்க. ஆனா நம்ம தமிழக தேர்தலுக்கு முன்னாடியே மேகதாது அணை கட்டுவதில் எனக்கு ஆட்சேபனை இல்லைன்னு தமிழக அரசு சொன்னதாக சொன்னதை எதிர்த்து இங்க ஒரு சேனல் கூட பேசலைங்கிறது மிகப்பெரிய வருத்தம். பெங்களூர் மைசூர் ஏரியா ஒரு பெல்ட், கர்நாடகா ஹைதராபாத் கர்நாடகான்னு சொல்லி அந்த பெல்ட் ஒண்ணு வரும், தட்சிண கன்னடான்னு சொல்லி இந்த பெல்ட் வரும். தட்சிண கன்னடா பெல்ட்டுங்கிறது பெருமளவில் எடியூரப்பா இவர்கள்லாம் இருக்கிறது. அந்த பெல்ட்ல என்னைக்குமே பிஜேபி மத்திய அரசாக ஜெயிக்கும். இங்க இது பெங்களூர் ஐ மீன் உங்களுக்கு ஹைதராபாத் கர்நாடகா பெல்ட்ல ஈக்குவலாக ஜேடிஎஸ்க்கும் இருக்கிறதுனால அந்த கூட்டணி மொத்தமாக இருபத்தி எட்டுல இருபத்தி ரெண்டு பிளஸ் பி ஜேடிஎஸ் ரெண்டுமாக இருபத்தி நாலு சீட் எளிதாக ஜெயிக்கும். நாலு சீட் வரைக்கும் காங்கிரஸ் ஜெயிக்கும். இதுதான் என்னுடைய பார்வை.
ஈஸ்வரப்பா அவர்கள் வந்து எடியூரப்பா மகனை எதிர்த்து வந்து கேண்டிடேட் வந்து அதாவது தனிச்சையா வந்து போட்டி போட்டிருக்காரு இல்லையா?
இல்ல, அவருக்கு அங்க ஒன்றும் பெரிய செல்வாக்கு கிடையாது. அவர் ஒரு பெரிய கம்யூனிட்டியும் கிடையாது. நீங்க இவர் வந்து லிங்காயத் கம்யூனிட்டியை சேர்ந்தவர், அவர் குருபாங்கிற ஒரு சின்ன கம்யூனிட்டியை சேர்ந்தவர். இது வந்து அவருக்கும், அதாவது எடியூரப்பாவும் ஈஸ்வரப்பா ரெண்டு பேருமே கர்நாடக காங்கிரஸை தோள் தாங்கி வளர்த்தவர்கள்ங்கிறது இரண்டாவது கருத்து இல்லை. ஆனால் வயது ஆனால் ஒதுங்கி கொள்ளணுங்கிறது ஆர் எஸ் எஸ் கொள்கை. அதை தாண்டி இவர் மீண்டும் போட்டியிடுறேன்னு சொல்றது ஓட்டை பிரிக்கிறது தான். பட் அதுல ஒன்றும் பெரிய இது இழப்பு பிஜேபிக்கு வராது. எடியூரப்பா தனியா நின்னே போன ஒரு முறை நின்று கர்நாடகா ஜனதான்னு சொல்லி நிக்க ஜெயிக்க முடியல. எனவே இதுல ஒண்ணு அவர் சுயேட்சையா நின்னால் சரி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி வேட்பாளர்கள் தாண்டி கீழே தான் வேட்பாளர்கள் பட்டியலே பேர் வரும். அவருக்கு ஒன்றும் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு எடுப்பார், அதுதான். அதை தாண்டி ஒண்ணு ஈஸ்வரப்பாவால ஒன்றும் நடக்காது.
அடுத்து நம்ம தெலுங்கானாவுக்கு நிலவரம் எல்லாம் எப்படி இருக்கு? தெலுங்கானா, ஆந்திரா போன்ற
தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் அதாவது அங்க மூணு கட்சி, அங்க இப்போ தெலுங்கானா உருவாகிறதுக்கே காரணம் தெலுங்கானா ராஷ்டிர சமிதி டிஆர்எஸ்ங்கிறது இப்ப பா பாரதன் மாத்தி பாரதிய ராஷ்டிர சமிதி பிஆர்எஸ், அதுதான் சேர்ந்து இப்போ ஸ்டேட் எலெக்ஷன்ல தோத்துச்சு. இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிறது காங்கிரஸ், இத்தாலி காங்கிரஸ், பிஜே பாஜக எதிர்க்கிறது. அதாவது பாஜக இப்பொழுது எப்படி இங்க அண்ணாமலை அவர்கள் திமுகவை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணாரோ அது போல டிஆர்எஸ் தெலுங்கானால அவர்களுடைய ஆட்சியை எதிர்த்து நடந்த பிரச்சாரத்துடைய பலனை வந்து உங்களுக்கு காங்கிரஸ் அனுபவிச்சது. அதாவது பிஜேபி ஒரு அஞ்சு ஹைதராபாத்தை சுற்றி உள்ள ஹைதராபாத், கரீம்நகர், அந்த இது செகந்திராபாத், இந்த பெல்ட்டை சுற்றி உள்ள ஒரு அஞ்சாறு மா மாவட்டங்கள்ல தான் பிரதானமா இருக்கு. இன்னும் அவர்களுடைய இது பரவல. இந்த முறை அங்கே மோடி அலை ஜாஸ்தியாக விழுகிறது. சென்ற முறை நாலு ஜெயிச்சது, ஆரம்பத்துல அஞ்சுன்னு சொன்னார்கள் நண்பர்கள். இப்பொழுது எட்டு சீட்டு வரை ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு ஒரு சீட்டு எப்பயுமே அங்க மஜ்லிஸ்க்கு, ஐ மீன் ஓவைசி அவர்கள் ஜெயிப்பார்கள்.
ஓ.
இன்னும் அது வந்து மாறவே மாறாது. ஸோ ஏழுல இருந்து எட்டு சீட்டு இது, ஒரு சீட் அதிகபட்சம் ஒரு சீட்டு பிஆர்எஸ்க்கு போகுங்கிறாங்க. மீதி ஏழு எட்டு சீட்டுகள் காங்கிரஸ்க்கு போகலாம். போன முறை அவங்களும் நாலு தான் எடுத்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். காங்கிரஸுக்கு இங்க ஒரு மூணு சீட்டும், இதுல கர்நாடகால ஒரு மூணு சீட், ஆறு சீட் வரும். தமிழகத்துல மூணு குறையும். ஸோ ஆல்மோஸ்ட் மூணு சீட் எக்ஸ்ட்ரா சவுத்துல இருந்து கிடைக்குது, அவ்வளவுதான் எக்ஸ்ட்ரா. இதுல நீங்க ஆந்திராவுக்கு வந்தோம்னு சொன்னா இருபத்தஞ்சு தொகுதி, சென்ற முறை இருபத்தி ரெண்டு சீட்டை திரு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் எடுத்தார்கள். அவங்க போன முறை நாற்பத்தி ஒன்பது பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க. நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தெலுங்கு தேசம் கட்சி வாங்குச்சு. நாலு சதவீதமோ என்னமோ திரு பவன் கல்யாண் அவர்கள் போன முறை பகுஜன் சமாஜ் மாயாவதியோட கூட்டணியாக நின்று ஓட்டு ஜனசேனாங்கிற கட்சி பிரிச்சுது. பாஜக ஒன்றையிலிருந்து ரெண்டு சதவீதம் ஓட்டு வாங்குச்சு. இப்ப இந்த மூணு ஒண்ணு சேர்ந்து நிக்கிறதுனாலயே அதுவே நாற்பத்தி எட்டு சதவீதத்தை வந்துருது. அப்ப ஒரு பர்சன்ட் டிஃபரன்ஸ் தான் வருது. ஆனால் இதுக்கு என்ன தலைநகரம் அப்படின்னே டிசைட் பண்ணாம, அதாவது அமராவதி என திரு சந்திரபாபு நாயுடு நியமித்ததை நான் அதை ஏத்துக்க மாட்டேன், அதுக்கு பதிலாக மூணு தலைநகரம்னு பிரிச்சு இன்றைக்கு வரைக்கும் எந்த பகுதி தலைநகர்னு டிசைட் பண்ணாம புதிய செக்ரட்டரியேட் பண்ணாம ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருக்குது. ஆந்திரால ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக மிக எஸ்பெஷலி டவுன்ஸ் அண்ட் சிட்டிஸ்ல ரொம்ப இருக்கு, எதிர்ப்பலை இருக்கு. அதாவது வருகிற கருத்து கணிப்புகள்ல ஒன்னு ரெண்டு பதினெட்டு சீட்டு டிடிஎஸ் கூட்டணியும் ஏழு சீட்டு இவங்கன்னு சொல்லுது, ஒன்னு ரெண்டு ரிவர்ஸ்ல மாத்தியும் சொல்லுது. என்னை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சுல இருந்து பதினெட்டு தெலுங்கு ஐ மீன் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும். பாஜக ரெண்டுல இருந்து மூணு வெற்றி பெறலாம். காங்கிரஸ் அங்க ஒண்ணுமே கிடையாது. கடப்பா சீட்ல கூட இவ இது ஜெகன்மோகன் ரெட்டி சகோதரி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் டெபாசிட் கூட வாங்க மாட்டாரு, ஒய் எஸ் ஷர்மிளா.
ஓகே.
இது தாண்டி பாத்தீங்கன்னா அகில இந்திய அளவுல உங்களுக்கு வந்து நான் இப்ப சார் சௌக்கிய பாஸ் இந்த முறை நானூறுக்கு மேல் அப்படின்னு சொல்றது. இப்போ முதல் ரெண்டாம் கட்டத்துல மாறி போனதுனால மோடி அவர்கள் சில விஷயங்களை பேசியிருக்கார் அப்படின்னு நம்ம அங்கிள்கள் சொல்றாங்க. ஆனால் இத இங்க இருக்கிற மீடியாக்கள் சொல்ற கூவலை பார்த்துட்டு நம்ம ஆட்கள் இதை இன்னும் கூவிட்டு இருக்காங்க. இதையே நம்ம நார்த் இந்தியன் பேப்பரை பார்த்தா Modi has sent a doosra, Modi has bowled I mean yorker அப்படின்னு அவங்க ஹெட்டிங் கொடுக்குறாங்க. இங்க இருக்கிறவர்கள் மாற்றி சொல்றாங்க. காங்கிரஸ் உடைய இது மேனிபெஸ்டோ வந்த உடனேயே அதில் பல விஷயங்கள் அப்படியே மாவோயிஸ்ட் கொள்கைகளும் முஸ்லிம் லீக் கொள்கையும் இருக்கு. இதை பத்தி பேசணும்னு பாஜக குரல் எடுத்தப்ப யாரும் பேசலை அப்படிங்கிறப்போ அதை எடுத்து மோடி கூறினார். அதனால இன்னைக்கு அது பேசு பொருள் ஆயிடுச்சு. அதை அவர் பேசியது சரிதான் அப்படின்னு சொல்லி நேத்தைக்கு ஜிந்தால் அவர்கள் நியூஸ் எயிட்டீன்ல பேசுறாரு. இப்ப கிஷ இது பிரசாந்த் பூஷன் அவர்கள், அவரை பற்றி உச்ச நீதிமன்றம் இவிஎம் வழக்குல இவர்கள் இந்திய முன்னேற்றத்துக்கு எதிரான சக்திகள்ங்கிறார். அவர் வந்து பிரிச்சு கொடுக்கறது, சொத்துக்களை மகன்களுக்கு போகாம எடுத்து பிரிச்சு கொடுக்கறது சரிதான் அப்படின்னு திருப்பி நேற்றுக்கு ட்வீட் பண்றார். இன்றைய நிலையில இவர்கள் அதாவது ஒரு சின்ன ஒரு என்ன கணிப்பு வந்ததுன்னு சொன்னால் நானூறுக்கு மேல வெற்றி பெறுது, இந்த வெயில் தாங்க முடியல அப்படின்னு பாஜக வாக்காளர்கள் பூத்துக்கு போகாம ஒரு சுணக்கம் இருந்த மாதிரி இருந்தது. இந்த பேச்சு இந்த இது அவர்களை ஓட்டுக்கு போட செய்யும். பூத் ஏஜென்ட்ஸும் ஒழுங்கா ஒர்க் பண்ணணுங்கிறதுக்கு ஒரு நல்ல பாயிண்டாக இது அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து செய்தால் thanks to ராகுல் காந்தி, சாம் பிட்ரோடா, இந்த நிச்சயமாக முன்னூத்தி எண்பது சீட்டை நோக்கி பாஜக கூட்டணி வெல்லும். பாஜக முன்னூத்தி முப்பதுல இருந்து முன்னூத்தி ஐம்பது நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.